தேவனுடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும், அத கவனிங்க, சகலமும், all things are working together for good, சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. இன்றைக்கு தோல்வி, இன்றைக்கு ஏமாற்றம், இன்றைக்கு நஷ்டம், இன்றைக்கு பாடுகள், இன்றைக்கு வியாதி, இன்றைக்கு உபத்திரவம், இன்றைக்கு நெருக்கம், முடிவு எப்படி இருக்குமோ அப்படின்னு கலங்குறீங்களா? ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், என் மகனே, என் மகளே, இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற காரியத்தை குறித்து சோர்ந்து போகாதே. சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. முடிவு நன்மையாயிருக்கும், முடிவு வெற்றியாயிருக்கும், முடிவு ஆசீர்வாதமாயிருக்கும், முடிவு மேன்மையாக இருக்கும். சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. All things are working together for good those who love the Lord. நீங்க ஆண்டவரை நேசிக்கிறீங்களா? எத்தனை பேர் இயேசுவை நேசிக்கிறீங்க? கை உயர்த்துங்க பார்க்கலாம். கை உயர்த்தி இயேசுவே உம்மை நேசிக்கிறேன்னு சொல்லுங்க. இயேசுவே உம்மை நேசிக்கிறேன், இயேசுவே உம்மை நேசிக்கிறேன். உண்மையாவா? உண்மையா இயேசுவை நேசிக்கிறீங்களா? அப்படின்னா உங்க வாழ்க்கையில நடக்கிற எல்லாமே நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறாரு. அவரிடத்தில் அன்பு கோருகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. முடிவு நன்மையாயிருக்கும். என்னங்க சொல்றீங்க? வியாதியில கஷ்டப்பட்டு பேச பலன் இல்லை, நடக்க பலன் இல்லாம வந்திருக்கிறேனே, நன்மைக்குன்னு சொல்றீங்களே அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வியாதியிலேயே நீங்கள் இருக்க போவதில்லை. தேவன் அதுக்கு முடிவை உண்டாக்க போகிறார். முடிவு நன்மையாயிருக்கும். நீங்க சுகம் பெற்ற நல்லா நடப்பீங்க. ஆண்டவர் விடுதலை கொடுத்துட்டான்னு சொல்லுவீங்க. தீமையை நன்மையாய் மாற்றுகிற தேவன் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில காணப்படுகிற தீமைகளை அவர் நன்மையாய் மாற்ற போகிறார். அப்ப சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. உங்க வாழ்க்கையில என்ன நடந்தாலும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. அதனால்தான் தவறான முடிவெடுக்கக்கூடாது. பிள்ளைகள் பாருங்க, பிளஸ் டூவில் மார்க்கு குறைஞ்சு போச்சுன்னா தற்கொலை பண்ண முயற்சிக்குது, தற்கொலை பண்ண நினைக்குது. ஒரு தோல்விக்குள்ள ஒரு நன்மை இருக்கிறது என்பதை விளங்கி கொள்ளணும். தேவனுடையத்தில் அன்பு கோருகிற பிள்ளைக்கு ஒரு தோல்வி நடந்தா கூட அதுக்குள்ள ஒரு நன்மை இருக்குது, முடிவு நன்மையா இருக்கும். ஒரு ஆண்டவருடைய பிள்ளை ஒரு நஷ்டத்தின் வழியா கடந்து போனா சோர்ந்து போயிடக்கூடாது, செத்து போயிடுறேன்னு சொல்லக்கூடாது. அந்த நஷ்டத்தை ஆண்டவர் லாபமாய் மாற்ற போகிறார்னு அர்த்தம். ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு அவமானம், நிந்தை, பரிகாசங்கள் வருது, எப்படி வாழுவது, செத்து போயிடலாமான்னு தோணும். ஆனா நீங்க அம்மா சாகக்கூடாது, தவறான முடிவெடுக்க கூடாது. இன்றைக்கு நிந்தை நெருக்கம், நாளைக்கு அதே மக்கள் மத்தியில நீங்கள் கனப்படுத்தப்படுவீங்க, நீங்க உயர்த்தப்படுவீங்க. முடிவு நன்மையாயிருக்கும்.